என் கையில என்ன இருக்கு? எனக்கு எவ்வளவு வேதனை இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்க, நான் இப்ப உஷாக்கா வந்து அவங்க இருக்கிற நிலைமை எனக்கே நீங்க பாத்தீங்கன்னா, நானே எனக்கு 2 யூனிட் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி நேத்துலாம் 200 இருக்கு பிபி எனக்கு.
அக்கா.
சொல்லுங்கப்பா.
அக்கா, நீங்க நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டு சமாதானமா இருக்கலாம், மன்னிச்சிடலாம்னா வேற வழியை மட்டும் முயற்சி பண்ணலாம்க்கா.
இல்லப்பா, இப்ப எனக்கு முடியலப்பா, முடியாதுப்பா. அது அவங்கதான் சொல்லிட்டாங்களே, அந்த கொடுத்தவங்களே.
அக்கா, நீங்க வாபஸ் வாங்க வேணாம்க்கா. அக்கா, இது வாபஸ் வாங்கவே உங்களை சொல்லவே இல்லையே. நீங்க சமாதானம் போறதுன்னு சொல்லுங்க, நம்ம அடுத்த வழியை பேசுவோம்க்கா.
எனக்கு தெரியலப்பா, இதுல நான் இறங்கவே மாட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
அக்கா, நீங்க வாபஸ், அக்கா நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, ஏன்னா நிறைய டெக்னிக்ல நிறைய விஷயங்கள் இடிக்கும் எனக்கு. நான் என்ன, எனக்கும் என்ன தண்டனை கொடுக்குறாங்க எல்லாம் கொடுத்து தொலைக்கிட்டோம், அனுபவிக்கிறேன்.
அக்கா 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 ஒரு விஷயம்க்கா, இது வந்து உங்களுக்கும் அவருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை. அது நீங்க ரெண்டு பேரும்
இல்ல புரியுது, பட் போயிடுச்சே கோர்ட்டுக்கு, இப்போ போயிடுச்சே.
ம் ம்
நீங்க போய் கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இப்போ வச்சுட்டாங்களே, நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க தான் இதை எடுத்து பண்ண போறோம் அப்படின்னு.
அக்கா நீங்க வந்து அக்கா, இது என் தனிப்பட்ட பிரச்சனை நீங்க சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருதுக்கா.
இல்ல இல்ல, ஆகாது, ஆகவே ஆகாது. அப்படி எல்லாம் ஈஸியா நீங்க நினைக்காதீங்க. நான் அதான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், பண்ண முடியும்.
அக்கா, நீங்க சமாதானத்துக்கு என்ன கண்டிஷன் சொல்லுங்கக்கா.
இல்ல ஒண்ணே இல்லப்பா, இப்ப நான் அது ஒண்ணுமே சொல்லலையேப்பா.
ஃபைனலா கேக்குறேங்க, மாமா வாட்ஸ்அப் கால்ல பேசுறேன், நீங்க பேச தயாரா இருக்கீங்களாக்கா?
இல்லப்பா, நான் என்ன சொல்லுவேன்னா, பேசி எந்த பிரயோஜனமும் இல்லப்பா, எதுவும் இல்ல இப்போ. ஏன்னா இப்ப போய் பண்ண போனா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப கூட நினைக்காதீங்க அக்கா ஏதோ இல்ல. இப்போ நான் சொல்றேன், மாமா இப்ப பூ பண்ற மூவு மாமாவுமே பாத்தீங்களா, அவரு திரும்பி அதை எதையோ மிரட்டி இருக்கிறாரு. இல்லைன்னா வேற ஏதோ மாதிரி டர்ன் பண்ணி விட்டுறலாம்ப்பா. இவங்க ரொம்ப டேஞ்சரா இருக்காங்க எல்லாருமே.
ஆக்சுவலா இன்னைக்கு நைட் எங்க போக சொல்லி சொல்லியிருந்தாருக்கா உங்களை பாக்குறதுக்கு.
எங்கப்பா? என்ன?
ஆக்சுவலா இன்னைக்கு நைட் எங்க போக சொல்லி சொல்லியிருந்தாருக்கா உங்களை பாக்குறதுக்கு.
எங்கப்பா?
அவரு எப்ப பேசினாலும் என்னை தொடர்பு கொள்ள முடியலைன்னா இன்னொருத்தர் பாக்கியம் இருக்காரு, வந்து நீங்க சொல்ற பாக்கியராஜ் இல்ல, இன்னொரு பாக்கியம்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேச சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
சொல்லிருங்க, எதா இருந்தா உடனே நியூஸ் வந்துடும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இல்லக்கா, அப்படிலாம் இல்லக்கா, எனக்கு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்காருப்பா.
பேசிருக்காரா? பேச சொல்லி கூப்பிட்டுருக்காரா?
ஆமா ஆமா ஆமாமா இல்ல அப்படி அந்த இதுல ஒரு பத்திரிக்கை இதுக்காக சொல்லியிருப்பாரு.
ம் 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 ம்
பத்திரிக்கையில கேக்குறப்ப நான் இல்லைங்க, நான் கேஸ் இப்படி வந்திருக்கு, என்ன பண்ண போறீங்க நடத்துறோம், அந்த இடத்துல விட்டு கொடுக்காம தான் பேச முடியுங்கக்கா.
ம் ஆ ஆ சரி சரி.
அக்கா அக்கா நான் நைட் நான் தெளிவா பேசிடுவேங்க அவர்கிட்ட. நான் பேசுறதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி இருந்து போன் நான் பேச சொன்னாருன்னா அடிப்பேன், நான் கண்டிப்பா அடிப்பேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அடிக்கிறப்ப நீங்க ஒரு வார்த்தை மட்டும் பேசுங்க. நான் வந்து இந்த வழக்கெல்லாம் முடிச்சுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் வாழ்க்கை தான் வாழணும்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு இவ்வளவு அவமானம் எனக்கு தேவை கிடையாது.
ம் ம்
ஒரு காலங்கள அவரை நேசிச்சோம். உங்களுக்கு மனசு என்ன பண்ணும் அதை சொல்லுங்க. நான் அவர்கிட்ட போயிட்டு இருந்துட்டு பேசுவேங்க.
ம் சரி
ஆனா பேசுறப்ப ஸ்பீக்கர் ஆன் பண்ணி தான் பேசுவேன். மாமா நீங்க வேணா கேட்கணும் கேட்டுக்கிறீங்க.
சரிப்பா சரிப்பா.
ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்துல பாக்கியராஜால பிரச்சனை.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே பிரச்சனை இல்லை, சேரன் சாரால பிரச்சனை.
ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மதுரை செல்வத்தால பிரச்சனை.
ம் ம்
இது எல்லாமே கம்யூனிகேஷன் பிரச்சனை தான்.
ம்
அவ அங்க ஒண்ணு கேட்க இங்க ஒண்ணு பதில் பேச.
ஆமா,
ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. இதான் நடந்துச்சு. அக்கா என்கிட்ட வந்து உண்மையை ஓப்பனா சொல்றாங்க.
சொல்லுங்க.
எனக்கு வந்து இவருக்கு வந்து இது பெரிய வந்து கருப்பு புள்ளி.
ம்
இந்த விஷயத்தை வந்து அவர் அழிச்சு ஆகணும்.
ம்
அதுக்கு நீங்க சொல்ற சோர்ஸ் தான் கரெக்ட். அக்கா நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் அதை கேட்டுக்கிறட்டும். கேட்டு முடிச்சிட்டாருன்னா நான் என்ன சொல்றாருன்னு நான் அப்புறம் திருப்பி அவர்கிட்ட பேசுவேன்.
சரி.
இதே அம்மாப்பா நீங்க கேட்டுக்கிட்டீங்க, இதே அவங்களோட சுச்சுவேஷன், நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ நான் அவங்கள்ட்ட நான் கேட்டுட்டு அவங்க ஓகேனா பண்ணிக்கிடுவோம்.
ம் ம்
இப்ப 9:20க்கு பிளைட் லேண்ட் ஆகுதாங்க.
வேண்டாதா? சரி சரி சரி.
ஆமா, 9:20ன்றப்ப அந்த பத்திரிகை எல்லாம் சந்திச்சுட்டு வர்றதுக்கு 10:30 11 மணி கிட்ட கூட ஆயிரும்.
ஓ அப்படியா? ஓ சரி சரி.
ஆமாமா, நீங்க இப்போ நீங்க சொல்லுங்க.
ஆ
நாங்க இதுவரை நடந்தது எங்களுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனை தான்.
ம் அது சரி.
மாமா வந்து நல்லவர் தான், மாமா மேல எந்த எனக்கு குறையும் கிடையாது.
ஆ சரி.
இடையில உள்ளவங்க மதுரை செல்வம் இப்படி பிரச்சனை பண்ணதுனாலதான் எனக்கு பிரச்சனை கூடுச்சு.
ம் ம்
என்னால நான் அவர் மேல அவருக்குள்ள எண்ணத்துக்கு நான் அவருக்கு என்னால இனிமே கலங்க வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ன மாதிரி அக்கா.
ம்
நான் அதாவது நான் நீங்க சொல்றதை வச்சு நான் சொல்றேன்.
ஓகே.
உங்க மனசுல என்னவோ தோணுதோ அதை சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா. சரிப்பா சரிப்பா. ம்
சரி சரி. 9 மணிக்கு வந்துருவாரா? நான் ஒரு 10:30 மணிக்கு மேல பாப்பேன்.
ஆ
பார்த்துட்டு நான் பேசிடுறேன் எல்லாமே.
ம் ம் ம்
அவர் வர சொல்லிருக்காரு, நான் போய் பார்த்துட்டு எல்லாமே சொல்லிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அக்கா நான் வந்து ஒரு நைட்டு ஒரு வேளை வந்து நான் 10:30 மணிக்கு நான் அவர்கிட்ட இருந்துட்டு நான் ஒரு வேளை உங்களுக்கு ஃபோன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ சரி
ஆனா அவர் கூட தான் இருப்பாரு.
சரி.
நான் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பேசுவேன்.
ஆ சரி
பிளேட் வந்து இங்க லேண்டிங் ஆயிருமா?
சரி சரி. ஓகே.
ஒரு 9 மணிக்கு வெளியே வந்தாரும் எப்படியும் ரூமுக்கு வர 10 மணி ஆயிரும்.
ஆ சரி
அதுக்கப்புறம் தான் சந்திச்சு பேசுற மாதிரி இருக்குங்க தனியா.
சரி. நைட்டு. ஆ சரி சரி. ம் ம்
ஆமா, நான் பேசுறப்ப ஒருவேளை போன் பண்ண நான் கேட்கணும் அப்படின்ட்டாருன்னா நான் போன் பண்றேன் உங்களுக்கு.
சரி சரி சரி. சொல்லுங்க.
மத்தவங்க அந்த மதுரை செல்வம், சாட்டை துரைமுருகன் எல்லாம் வந்து இன்னைக்கு இருப்பான், நாளை போயிருவாங்க.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா புரியுது.
எங்களுக்கும் அவருக்கும் 1000 பிரச்சனை இருந்தா கூட சொந்தம், ஏதாவது ஒரு சொந்தத்தை நல்லது கிட்டதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும், பேசுற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாப்பா.
அதுக்கு வந்து ஆமா, அதுக்கு வந்து எனக்கு பங்கு எதுவும் வந்துடக்கூடாது. அது மட்டும் பாத்துக்கிறேன்.
இல்ல தம்பி, அதை நான் பண்ண மாட்டேன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இதுல எங்க ட்விஸ்ட் நடக்குதுனாங்க, இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ண சொல்லி இவன் நீதிமன்றத்தை அணுகி இத்தனாம் தேதி விசாரணைக்கு வருகிறது அப்படின்னு ஒரு செய்தியானது வருதுங்க. அந்த செய்தி வந்த உடனே ஸ்குவாஷுக்கு போகும்போது விஜயலட்சுமி மறுப்பு சொல்லக்கூடாதுங்கிறக்காக லூயிஸ்ங்கிற இந்த கேரக்டர் அனுப்பிச்சு விஜயலட்சுமி ஒருவேளை கோர்ட்டு கேட்டா என்னென்ன சொல்லணும் அப்படின்னு முன்னேற்பாடாக தயார்படுத்தணும் அப்படிங்கறக்காக ஒரு வேளையில் இறங்குறானுங்க. ஆனா நீதிபதி புகார்தாரரே மனுவை வாபஸ் வாங்கினாலும் இந்த வழக்கு நடத்தப்படும் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் ஜெர்க்காகிறானுங்க. அதன் பிறகும் கூட.